அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வந்து தோலுரித்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா ஆயில் விட்டு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கடலை சேர்த்துருக்கேன். பாருங்கள், மீனெல்லாம் ரெடியாக இருக்குது. இதை வந்து மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் பீச்சஸ் மட்டும் வந்து பொரிக்கிறதுக்காக மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. பாத்திரம் ஹீட் ஆனதும் அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதும் கடுகு, வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டா அதனோட ஃப்ளேவர் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் பொரிஞ்சதும் இதில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலாலேயே வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினதும் இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி இருக்குது. அதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது லைட்டாக கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம், மசாலா பேஸ்ட்டு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே விட்டுக்கலாம். மீனெல்லாம் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு எவ்வளோ தண்ணி குழம்புக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு இது மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வந்து கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம மீன் ஆட் பண்ண போகிறோம். நல்லா வந்து கொதிக்கணும். குழம்பு வந்து ஓரளவுக்கு திக்காகணும். அந்த அளவுக்கு ஆன உடனே இப்போ நம்ம வந்து இதில் மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மீனெல்லாம் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணலாம். மீனெல்லாம் வந்து சூப்பராக வெந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு எயிட் மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. அங்கங்கே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு மீனில். ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி ஆச்சுன்னா நல்லா கொதிச்சு மீனோட ஃப்ளேவர் எல்லாம் வந்து குழம்புல இறங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை ரீச் ஆகும். Thank you.